நம்ம முட்டை வேக வைக்கும் போது பாத்திரத்தில் வேக வச்சோம் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று மோதி இந்த மாதிரி லீக் ஆயிரும். அது மட்டும் இல்லை, நம்ம முட்டை உரிக்கும் போது அந்த முட்டை ஓட்டில் ஒட்டிட்டு இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரும். நம்மளுக்கு காலையில் நேரம் டென்ஷன் ஆகும். முட்டை உடையாமல் வேக வைக்கணும், பிஞ்சு போகாமல் உரிக்கணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் ஸ்டீம் பண்ணி பாருங்கள். குக்கரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். இந்த பாத்திரத்துக்கு பதிலாக நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டு கூட பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே அந்த குக்கர் ஸ்டாண்டை வந்து வச்சுருங்க. அதில் இந்த முட்டையெல்லாம் அடுக்கணும் அப்படின்னா அசையாது, அப்போ நம்மளுக்கு உடஞ்சி போகாது. இப்போது நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு 3 விசில் குக் பண்ணிக்கலாம். ஸ்டீம் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒரு முட்டை கூட உடஞ்சிருக்காது. இப்போ நம்ம உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்லு வந்து அப்படியே தனியாக கழண்டு வந்துடும். பாருங்கள், முழுசு முழுசாக கழண்டு வந்திருக்கு. அப்படியே முழுசாக சாஃப்டாக வந்திருக்கு.
இது போல் நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் தெரிஞ்சுக்க கீழே FULL VIDEO take பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.